அந்திகிறிஸ்து என்றால் எதிர்கிறிஸ்து, அதாவது இயேசு கிறிஸ்துவுக்கு எதிரானவனும் இயேசுவின் திட்டங்களுக்கு எதிர்த்து நிற்பவனும் இயேசுவின் போதனைகளையும் எதிர்த்து அதற்கு எதிர்மறையாக செயல்படுபவன். போன PART - 1 வீடியோவில் அந்திகிறிஸ்துவின் குணாதிசயங்கள், பெயர்கள் மற்றும் அவன் கடைசி காலத்தில் இந்த பூமியில் என்ன செய்வான் என்பதை பற்றி பார்த்தோம். நீங்கள் பார்க்க தவறியிருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் உள்ளது, பார்த்து கொள்ளுங்கள். இந்த PART - 2 வீடியோவில் அந்திகிறிஸ்து எப்போது வெளிப்படுவான், எத்தனை ஆண்டுகள் ஆட்சி செய்வான், குறிப்பாக யாராக இருப்பான், அவன் ஆட்சி காலத்தில் மக்களின் நிலை, பொருளாதார நிலை மற்றும் அந்திகிறிஸ்துவின் இறுதி யுத்தமும் அழிவும் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். நம் Bible Wisdom Tamil சேனலை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். அந்திகிறிஸ்து தன்னுடைய காலத்திலே வெளிப்படுவான், அதாவது தேவனால் ஏற்படுத்தப்பட்டுள்ள காலத்தில் வெளிப்படுவான். பெந்தகோஸ்தே நாளில் இறங்கி வந்த பரிசுத்த ஆவியானவர் இன்றும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அவர் செயல்படும் காலத்தில் அந்திகிறிஸ்துவினால் செயல்பட இயலாது. ஆனால் பரிசுத்த ஆவியானவர் எடுத்துக்கொள்ளப்படும் காலம் சீக்கிரம் வருகிறது. அவர் எடுத்துக்கொள்ளப்படும் காலத்தில் அந்திகிறிஸ்து வெளிப்படுவான் என்று 2 தெசலோனிக்கேயர் 2:7-8 வசனங்கள் நமக்கு கூறுகிறது. இந்த வசனங்களில் கூறப்பட்டுள்ள தடை செய்கிறவன் என்ற வார்த்தை பரிசுத்த ஆவியானவரை குறிப்பதாகும். அப்படியானால் பரிசுத்த ஆவியானவரின் செயல் இந்த பூமியிலே அறவே அற்றுப்போகுமா? அப்படி இல்லை. ஆனால் அந்திகிறிஸ்து செயல்படும்படி பரிசுத்த ஆவியானவர் இடம் கொடுப்பார். தேவனுடைய நற்செய்தியை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் அந்திகிறிஸ்துவினால் வஞ்சிக்கப்பட்டு துன்புறுத்தப்படும்படி பரிசுத்த ஆவியானவர் இடம் கொடுப்பார் என்பதே இதன் அர்த்தமாகும். இன்னும் தெளிவாக கூற வேண்டும் என்றால், இப்பொழுது உள்ள கிருபையின் காலம் முடிவடைந்து கொடுமையின் காலம் துவங்கும். தடை செய்கிறவராகிய பரிசுத்த ஆவியானவர் நீக்கப்படுவார் என்பது சபை எடுக்கப்படுதலையும் குறிப்பதாகும். உண்மையாக ரட்சிக்கப்பட்ட விசுவாசிகள் யாவரும் இந்த பூமியில் இருந்து எடுத்துக்கொள்ளப்படும் வரையிலும் பரிசுத்த ஆவியானவர் அந்திகிறிஸ்துவின் வெளிப்படுதலை தடை செய்வார். சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட பின்பு அந்திகிறிஸ்து வெளிப்படுவான். அந்திகிறிஸ்துவின் வருகைக்கான அடையாளங்கள் பற்றி பார்க்கலாம். இந்த அந்திகிறிஸ்துவின் வருகை முன்னெச்சரிக்கை இல்லாமல் நடைபெறாது. அவன் பூமியில் தோன்றுவதற்கு முன்பு சில நிகழ்ச்சிகள் நடைபெறும். முதலில் அக்கிரமத்தின் ரகசியம் வெளிப்படையாகும். இந்த அக்கிரமத்தின் ரகசியம் என்பது உலகம் முழுவதிலும் காணப்படும் திரைமறைவான தீமையான காரியங்கள், அதாவது வெளிப்படாத மறைக்கப்பட்ட அக்கிரமங்கள் வெளிப்படும். அந்தகார சாத்தானின் சக்திகளின் கிரியைகள் நிறைந்து காணப்படும். அது உச்ச கட்டத்தையும் அடையும். வேதாகமம் புனிதமாக கருதும் கட்டளைகள், கொள்கைகள் இவை அனைத்தும் உதாசீனப்படுத்தப்பட்டு ஏளனம் செய்யப்படும். சட்ட திட்டங்களுக்கு அடங்காத ஒழுங்கினங்களும் அக்கிரமங்களும் எங்கும் பரவியிருக்கும். அநேகருடைய அன்பு தணிந்து போகும். ஆனாலும் விசுவாசமுள்ள மீதியான விசுவாசிகள் அப்போஸ்தல விசுவாசத்திற்கு உண்மை உள்ளவர்களாக இருப்பார்கள், உண்மைகளின்படி நடப்பார்கள். இரண்டாவதாக கிரேக்க மொழியில் அப்போஸ்டோயா என்று அழைக்கப்படுவது தமிழில் விட்டு விலகுதல், விழுந்து போகுதல், கைவிட்டு போகுதல் எனும் அர்த்தத்தை உடையதாகும். கடைசி நாட்களில் விசுவாசத்தை அறிக்கையிடும் நிலையான திருச்சபைகளில் இருந்தும் கூட அநேகர் வேதாகம உண்மைகளை விட்டு விலகி சென்று விடுவார்கள். இயேசுவும் பவுலும் தற்போதுள்ள கிருபையின் காலம் முடியும் போது ஒழுக்க ரீதியான ஆவிக்குரிய கொள்கைக்குரிய வேதனைப்படும்படியான நிலைமைகளை படம் பிடித்து காட்டியுள்ளார்கள். கடைசி நாட்களில் தேவனற்ற நிலை திருச்சபைகளிலும் காணப்படும் என்று பவுல் கூறுகிறார். திருச்சபைகளில் காணப்படும் கலகமும் குழப்பமும் இரண்டு கண்ணோட்டங்களை கொண்டவை.
முதலில் கிறிஸ்து மற்றும் அப்போஸ்தலர்களின் போதனைகள், கொள்கைகள் ஆகியவற்றின் சில பகுதியோ அல்லது அனைத்தையும் புறக்கணித்துவிட்டு விலகி செல்லும் இறையியல் விசுவாச மறுதலிப்பு காணப்படும். கள்ள போதகர்களும் தலைவர்களும் கிறிஸ்து போதித்த போதனைகளாகிய மனம் திரும்புதல், ஒழுக்கக்கேடான பாவங்களை விட்டு விலகுதல், தேவனுக்கு உண்மையாக இருத்தல் போன்றவற்றை கைவிட செய்து அவர்களின் சொந்த போதனைகளையும் கொள்கைகளையும் கடைபிடிக்க செய்வார்கள். இரண்டாவது ஒழுக்க நிலையில் மறுதலிப்பு. இது கிறிஸ்துவோடு உள்ள இரட்சிப்பின் உறவை துண்டித்துவிட்டு மீண்டும் பாவத்துக்கும் அக்கிரமத்துக்கும் ஒழுக்கக்கேடான காரியங்களுக்கும் திரும்பி செல்வதாகும். வேதாகமங்களை போதிக்கிற மாயக்காரர்கள் போதனைகளை செய்தாலும் தேவனுடைய ஒழுக்க நெறிகளை விட்டு விடுவார்கள். இந்த அடையாளங்கள் நடைபெறும் போது பரிசுத்த ஆவியானவர் கேட்டின் மகன் என்று சொல்லப்படும் பாவ மனுஷனாகிய அந்திகிறிஸ்துவின் அக்கிரமத்தின் ரகசியத்தை தடை செய்வதில் இருந்து நீங்கி விடுவார். சபை எடுத்துக்கொள்ளப்படும். அதன் பின்பு கேட்டின் மகன் தோன்றி அவன் கிரியைகளை ஆரம்பித்து விடுவான். சத்தியத்தை நேசிக்க மறுக்கும் யாவர் மேலும் ஆக்கினை வரும். அவர்கள் அந்திகிறிஸ்துவின் விருப்பங்களுக்கு ஏற்றபடி நடப்பார்கள். மனித சமுதாயம் இதற்கு முன் எப்போதுமே கண்டிராத பாவத்தன்மையும் அக்கிரமமும் துஷ்டத்தனமும் பூமி எங்கும் காணப்படும். இந்த அந்திகிறிஸ்து எத்தனை ஆண்டுகள் ஆட்சி செய்வான்? அந்திகிறிஸ்துவின் ஆட்சியானது 7 ஆண்டுகள் காணப்படும். இந்த 7 ஆண்டு கால ஆட்சியானது துவங்கும் முன்பே சபை எடுத்துக்கொள்ளப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதன் பின்பு இந்த பூமியில் காணப்படும் யூதர்களுடன் அந்திகிறிஸ்து உடன்படிக்கை செய்து எருசலேம் நகரத்திற்கு அனைத்து யூதர்களையும் திரும்பி வர செய்து எருசலேம் தேவாலயத்தை அவர்களுக்காக மறுபடியும் பிரம்மாண்டமாக கட்டுவான். முதலில் 3.5 ஆண்டுகள் யூதர்கள் அந்திகிறிஸ்துவை தலையில் வைத்து கொண்டாடுவார்கள். ஆனால் 3.5 ஆண்டுகளுக்கு பின்பு அவன் சுயரூபம் வெளிப்படும். அவர்களுடன் செய்த உடன்படிக்கையை மீறுவான். தன்னை தேவன் என அறிவிப்பான். தேவாலயத்தில் நடைபெற்று வந்த அன்றாட பலியை தடை செய்து அருவருப்பை, அதாவது விக்கிரகத்தை தேவாலயத்தில் வைப்பான். இப்படி செய்து எருசலேமை தீட்டுப்படுத்துவான். இந்த இரண்டாவது 3.5 ஆண்டுகள் மகா உபத்திரவ காலமாக இருக்கும். இந்த அந்திகிறிஸ்து யாராக இருப்பான்? முன்காலத்தில் ரோம பேரரசின் ஆட்சியின் போது ரோம சாம்ராஜ்யம் 10 நாடுகளாக பிரிந்திருந்தது. ரோம சாம்ராஜ்யம் மேற்கத்திய ரோம் 5ஆகவும் கிழக்கத்திய ரோம் 5 பிரிவாகவும் பிரிக்கப்பட்டது. இந்த மேற்கத்திய ரோமிலே 5 ராஜ்யங்கள் இருந்தன. The Great Britain, France, Spain, Italy மற்றும் ஆஸ்திரியா. கிழக்கத்திய ரோமிலே 5 சாம்ராஜ்யங்கள் இருந்தன. கிரீஸ், ஈஜிப்ட், சிரியா, டர்க்கி மற்றும் பல்கேரியா. அப்பொழுது இருந்த இந்த நாடுகள் தான் இப்பொழுது சில நாடுகளுடன் கூட்டாக சேர்ந்து ஐரோப்பிய பொருளாதார சங்கம், த யூரோப்பியன் எக்கானமிக் கம்யூனிட்டியாக உள்ளது. இந்த நாடுகளில் ஒன்றிலிருந்தே அந்திகிறிஸ்து எழும்புவான். நீங்கள் நேபுகாத்நேச்சார் கண்ட சொப்பனமாகிய சிலை பற்றியும் கைகளால் பெயர்க்கப்படாத கல் பற்றியும் உள்ள வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது, பார்த்து கொள்ளலாம். இந்த அந்திகிறிஸ்துவின் ஆட்சியில் மக்களின் நிலை என்ன? ஏற்கனவே கூறியது போல பரிசுத்த ஆவியானவரின் காலமாகிய இந்த கிருபையின் காலத்தில் இயேசுவை தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட விசுவாசிகள், அதாவது மணவாட்டியாகிய சபை, இந்த அந்திகிறிஸ்து வெளிப்படுவதற்கு முன்பே ரகசிய வருகையில் எடுத்துக் கொள்ளப்படுவார்கள்.
சபையானது எடுத்துக்கொள்ளப்பட்ட பின்புதான் அந்திகிறிஸ்து வெளிப்படுவான். அதுவரை பரிசுத்த ஆவியானவர் அவனை தடை செய்து கொண்டிருக்கிறார். மிருகமாகிய அந்திகிறிஸ்துவின் ஆட்சியில் கைவிடப்பட்டவர்கள் மட்டுமே காணப்படுவார்கள். அவர்களில் சிலர் இயேசுவை ஏற்றுக்கொண்டு ஊழியம் செய்து இரத்த சாட்சிகளாகவும் மரிப்பார்கள். கைவிடப்பட்டவர்கள் அந்திகிறிஸ்துவின் ஆட்சியில் வாழ்ந்து சிலர் அதிகமான உபத்திரவங்களை சகித்து இயேசுவை தங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு விசுவாசிகளாக மாறுவார்கள் என்று வெளிப்படுத்தல் 7:9-14 கூறுகிறது. அந்திகிறிஸ்து ஆட்சியில் பொருளாதார நிலை என்ன? பொருளாதார நிலையானது மிகவும் பாதிக்கப்படும். முதன் முதலில் பாதிக்கப்படுகிறவர்கள் உலகமெங்கும் காணப்படும் வியாபாரிகள் மற்றும் தொழிலதிபர்கள். காரணம், அவர்கள் விற்கும் பொருட்கள் அநேகமாக இருக்கும், ஆனால் வாங்குவதற்கு யாரும் இருப்பதில்லை. பூமியின் வர்த்தகர்கள் மற்றும் வர்த்தகங்கள் அனைத்தும் பாதிக்கப்படும். கப்பல் மூலமாக தொழில் செய்பவர்களும் பாதிக்கப்படுவார்கள் என்று வெளிப்படுத்தல் 18:17-19 வசனங்கள் நமக்கு காண்பிக்கின்றது. கடைசியாக அந்திகிறிஸ்துவின் இறுதி யுத்தமும் அழிவும். மகா உபத்திரவ காலத்தின் முடிவில் தான் பல தேசங்களை தன்னுடன் சேர்த்து கொண்டு அர்மகெதோனில் யுத்தம் செய்ய வருவான். அர்மகெதோன் எனப்படுகிற இந்த இடமானது தற்போது Megiddo பாஸ் என்று அழைக்கப்படுகிறது. இது பாலஸ்தீன தேசத்தில் உள்ள பள்ளத்தாக்கில் அமைந்துள்ளது. இது உயரமான மலை அல்ல. இந்த மலையில்தான் சாலமோன் ராஜா தன்னுடைய குதிரை தளவாடத்தை வைத்திருந்தான். இதே இடத்தில்தான் அந்தி கிறிஸ்துவும் அவனது ஆதரவாளனாகிய கள்ளத்தீர்க்கதரிசியும் போர் செய்ய வருவார்கள். அந்த நேரம் வரும்போது கிறிஸ்து திரும்ப வருவார். தெய்வ தன்மையுடன் குறுக்கிட்டு அந்தி கிறிஸ்துவை தோற்கடிப்பார். அந்தி கிறிஸ்துவின் படைகளும் யுத்தத்தில் பங்கேற்கும் சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படியாத மக்களும் அழிக்கப்படுவார்கள். முடிவில் அந்தி கிறிஸ்துவும் கள்ளத்தீர்க்கதரிசியும் கந்தகம் எரிகிற அக்கினி கடலிலே தள்ளப்படுவார்கள். இவ்வாறு அந்தி கிறிஸ்து மடிந்து போவான். இந்த அந்தி கிறிஸ்துவை இயக்கி வந்த வலு சர்ப்பமாகிய சாத்தான் இந்த யுத்தத்தின் போது பிடிபடுவான். இந்த வலு சர்ப்பமாகிய சாத்தானை தேவதூதன் பாதாளத்தில் அடைத்து வைப்பான். இயேசு கிறிஸ்து தம்முடைய ராஜ்யத்தை இந்த பூமியிலே ஸ்தாபிப்பார். அந்தி கிறிஸ்துவின் ஆட்சிக்கு தப்பித்துக் கொள்ளவும் இயேசு கிறிஸ்துவின் ரகசிய வருகையில் எடுத்துக் கொள்ளப்படவும் நாம் தகுதியாக இருக்கிறோமா என்று நம்மை நாமே கேட்டுக்கொள்வோம். இதோடு இந்த அந்தி கிறிஸ்து சீரிஸ் முடிவடைகிறது. இதன் பார்ட் 1 வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது, பார்க்காதவர்கள் பார்த்துக் கொள்ளலாம். மேலும் நமது Bible Wisdom Tamil சேனலில் உள்ள மற்ற வீடியோவை பாருங்கள். எங்களோடு இணைந்திருங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.